அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாகவே மானம்பாடி நாகேஸ்வரர் கோயிலில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ராஜேந்திர சோழன் அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து இறைவனை வணங்குற காட்சியை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. கங்கைகொண்ட சோழபுரம் கோயிலுக்கு போயிருந்தப்ப திரும்ப கும்பகோணம் வரப்போ அந்த கோவிலை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக வந்து அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டப்ப அந்த அந்த கோவிலை வந்து அவங்க காமிச்சாங்க. அந்த கோவிலோட படங்களை வந்து இணையதளத்தில் பார்க்குறதுக்கும் அன்றைக்கி நான் எடுத்த காட்சியை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருந்துச்சு. அந்த ராஜேந்திரன் இறைவனை வணங்கக்கூடிய காட்சியை வந்து என்னால் பார்க்க முடியல. அது ஏன் அப்படின்னு இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இப்படி தான் வந்துட்டு சுற்றி புதர் மூடி அந்த கோயில் வந்து உள்ளே இருக்குது. இந்து சமய அறநிலைத்துறை வந்துட்டு அங்கே இருக்கிற தூண்களெல்லாம் பிரித்து வச்சுருக்கிறாங்க. இறைவனை வந்து பக்கத்தில் ஒரு சின்ன கூடாரம் மாதிரி இரும்பில் ஒன்று அமைச்சு அதில் வந்து வச்சுருக்காங்க. அந்த கூடாரத்தையும் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. எப்போ வந்து அந்த வேலைகளை ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. இது வந்து டிசம்பர் மாதம். நான் அங்கே போனது வந்து நாலு மாதத்துக்கு முன்னாடி. ஆனால் அந்த இடத்துல எதுவும் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவோ எதுவும் தெரிய வரல. அந்த கோயில் திரும்பி புனரமைக்கப்படணும். அங்கே ராஜேந்திரன் மற்றும் குலோத்துங்கனோட கல்வெட்டுகள் இருக்குது. நன்றி.